அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது இறை வார்த்தை. யூதர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் கடவுளிடம் நம்பிக்கை கொண்டிராத நிலையில் இருந்து மாறினால் அவர்களும் ஒட்டப்படுவார்கள். அவர்களை திரும்பவும் ஒட்டுவதற்கு கடவுள் வல்லவர் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பரலோக பிதாவின் ஆழம் காண முடியாத தெய்வீக இரக்கத்தை குறித்து, பரலோக பிதாவின் இரக்கம் நிறைந்த உள்ளத்தை குறித்து புனித பவுல் இங்கு அழகாக எடுத்துச் சொல்லுகிறார். தவறு செய்த யூதர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்து மனம் மாறி இயேசுவை மெசியாவாக, கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்ளும் போது கடவுள் அவர்கள் செய்த எல்லா குற்றங்களையும் மன்னித்து அவர்களை மீண்டும் தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு பிள்ளைகளுக்குரிய எல்லா ஆசிரையும் அவர்களுக்கு கொடுப்பார் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்தில் ஊதாரி மகன் உவமையில் பரலோக பிதாவின் அந்த தெய்வீக இரக்கத்தை குறித்து ஆண்டவர் இயேசு தெளிவாக எடுத்துச் சொல்லுவார். தந்தையை விட்டு பிரிந்து சென்று நெறிகேடான வாழ்க்கை வாழ்ந்த இளைய மகன் தான் செய்த தவற்றை உணர்ந்து மனம் மாறி தந்தையிடம் திரும்பி வரும்போது தந்தை மகன் செய்த எல்லா குற்றங்களையும் மன்னித்து அந்த மகனை மீண்டும் தன் சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் அந்த மகன் இழந்து போன அனைத்து ஆசிரையும் அந்த மகனுக்கு கொடுத்ததாக இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு பாவி மனம் மாறும் போது மூன்று காரியங்கள் நடைபெறுகிறது. முதலாவதாக, கடவுள் அந்த மனிதன் செய்த எல்லா குற்றங்களையும் மன்னித்து அந்த மனிதனை தன் சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொள்கிறார். இரண்டாவதாக, தன் பாவ வாழ்க்கையினால் அந்த மனிதன் இழந்து போன அனைத்து ஆசிரையும் கடவுள் அந்த மனிதனுக்கு மீண்டும் கொடுத்து அந்த மனிதனை நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவதாக, ஒரு பாவி மனம் மாறும் போது பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாயிருக்கும் என்று புனித லூக்கா எழுதிய நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஒரு பாவி மனம் மாறும் போதே விண்ணக ராஜ்யத்தில் மிகுதியான மகிழ்ச்சி உண்டாயிருக்கும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் பாவத்தில் வாழ்கிற எல்லா மனிதர்களும் மனம் மாறுவார்கள் என்று சொன்னால் விண்ணகத்தில் எத்துணை மிகுதியான மகிழ்ச்சி உண்டாயிருக்கும் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, வரப்போகிற நாட்களில் ஆத்தும தாகத்தோடு, ஆத்தும பாரத்தோடு கடவுள் பாதத்தில் அமர்ந்து நாம் தினமும் ஜெபிப்போம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற்று பரலோக ராஜ்யம் வந்து சேர கிருபை செய்யுங்க. பாவத்தில் வாழ்கிற ஆத்துமாக்கள் மனம் மாறி அவர்களும் மீட்பு பெற்று பரலோக ராஜ்யம் வந்து சேர கிருபை செய்யுங்க. அப்பா, உம்முடைய சொந்த பிள்ளைகளாக தேர்ந்து கொண்ட யூதர்கள் மனம் மாறி அவர்களும் மீட்பு பெற்று பரலோக ராஜ்யம் வந்து சேர கிருபை செய்யுங்க என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து நாம் ஒரு மனமாக ஜெபிப்போம் என்று சொன்னால் பரலோக பிதா நாம் ஒரு மன ஜெபத்தை கேட்டு எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற்று விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வார். ஏனென்றால் இருவர் இந்த உலகில் ஒரு மனமாக வேண்டும் போது கடவுள் அவர்கள் வேண்டுவதை அருள்வார் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இருவர் இந்த உலகில் ஒரு மனமாக வேண்டும் போது அவர்கள் வேண்டியதை பரலோக பிதா அருள்வார் என்று சொன்னால், இந்த குழுவில் இருக்கிற நாம் அனைவரும் ஒரு மனமாக ஜெபிக்கும் போது கடவுள் நம் ஒரு மன ஜெபத்தை கேட்டு எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற்று எல்லா ஆத்துமாக்களும் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்வார். இவ்வாறு இந்த உலகில் பரலோக பிதாவின் திருவுளம் நிறைவேற நாம் நம்மையே அர்ப்பணித்து நாம் வாழ்வதால் பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு மணிமுடியாக சூட்டுவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் அப்பா, உம்முடைய ஆழம் காண முடியாத தெய்வீக இரக்கத்தை குறித்து உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா பிதாவே, வரப்போகிற நாட்களில் ஒவ்வொரு நாளும் உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஆத்தும பாரத்தோடு நாங்கள் ஒரு மனமாக செபித்து இந்த உலகில் உம்முடைய திருவுளம் பூரணமாக நிறைவேற எங்களையே அர்ப்பணித்து நாங்கள் வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் வரப்போகிற நாட்களில் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.